ஞானசம்பந்தர் ஞானம் பெற்ற போது சேக்கிழார் பாடினார் இல்லையா, ஊமையிலா கலைஞானம் உணர்வறிய மெய்ஞானம் என்று பாடுவார். அத்தனை கலைஞானமும் குமரகுருபரருக்கு அருளினால் கலைவாணி. அது மட்டும் இல்லை, அங்கே இருக்கை தரலை அல்லவா, இதோ நான் ஒரு இருக்கை தருகிறேன் என்று சொல்லி சிம்மத்தை கொடுத்தாலாம். சிம்ம வாகனத்திலே அவர் சென்றார் என்று புராணமுடையவர்கள்லாம் எழுதுவாங்க. வரலாற்று ஆசிரியர்கள் என்ன எழுதுவாங்கன்னா, அங்கு ஒரு சிங்கம் போல அந்த சர்வமத மகாசபைக்கு அவர் சென்றார். அதைத்தான் பின்னாடி வந்த புராணமுடையார்கள் எல்லாம் சிம்மத்தின் மேல் சென்றார் குமரகுருபரர் என்று பாடினார்கள் என்று வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுவாங்க. ஒரு சிம்மம் போல அங்க போய் தமிழ் நிலத்தில் தோன்றிய மாபெரும் தத்துவமான சைவ சித்தாந்தத்தை அங்கிருந்த பெருமக்கள்கிட்ட முன்வைக்கிறார். அவர்களெல்லாம் வியந்து போறாங்க, இப்படி ஒரு தத்துவமா என்று. அது அவர்களினுடைய அறிவுக்கு ஏற்புடையதாகவும் இருந்தது, அதனால் ஏற்றுக்கொண்டார். தாராஷுக்கோ மிக மகிழ்ந்து போறார், மிக மகிழ்ந்து போறார் தாராஷுக்கோ. குமரகுருபரனுடைய திருவடிகளிலே விழுந்து, சுவாமி உங்களுக்கு என்ன வேணும் என்று கேட்கிறார். குமரகுருபரர், காசியிலே நான் ஒரு மடம் அமைக்க வேண்டும், இங்கு சைவத்தையும் தமிழையும் பரப்ப வேண்டும், அதற்கு இடம் வேண்டும், நீங்கள் தாருங்கள் என்று கேட்கிறார். இந்த ஊரே உங்களுதுன்னு சொல்லிட்டாரு தாராஷுக்கு. அவருடைய அறிவுக்கு, இளைஞர் தான் இருந்தாலும் அவருடைய அறிவுக்கு மரியாதை கொடுக்கிறார் தாராஷுக்கு. இந்த ஊரே உங்களுதுன்னு சொல்லி கேதாரநாதர் கோயில் இன்னைக்கு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பக்கத்துல ஒரு இடம் கொடுக்கிறார். அந்த இடத்துல இன்னைக்கும் அந்த மடம் இருக்கிறது. குமாரசாமி மடம் என்று அந்த மடத்திற்கு பெயர். அந்த இடத்துல மடம் அமைத்து கொண்டு தமிழையும் சைவத்தையும் பரப்புகிறார் குமரகுருபரர். அது மட்டும் இல்லை, தாராஷுகோ இன்னொரு விஷயத்தை பண்ணார் குமரகுருபரருக்கு. என்னன்னா, மடத்திற்கு முன்னாடி ஒரு நுழைவு வாயில் அமைத்துக் கொள்வதற்கு அனுமதின்னு சொல்லக்கூடாது, நீங்க அமைச்சுக்கணும்னு சொன்னார் குமரகுருபரர்கிட்ட. ஏன் அப்படி சொன்னாங்க? அதுக்கு பேர் சார்ஜான்னு சொல்றாங்க. சார்ஜா, இந்த ஷார்ஜாங்கிற இந்த நுழைவு வாயில் அமைப்பை அமைத்துக் கொள்வதற்கு ஆர்ச்னு வச்சுக்கலாம். ஆர்ச் அமைப்பதற்கு அமைச்சுக்கணும்னு சொல்லி கேட்கிறாரு தாராஷுகோ. ஏன் அப்படி கேட்கிறாருன்னா, அன்னைக்கு ஷார்ஜா அமைக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அரசர்களுக்கும் அரச அதிகாரிகளுக்கு மட்டுமே உரிமை இருந்தது. அவர்களினுடைய அரண்மனையில் மட்டுமே அதை அமைத்துக் கொள்ள முடியும். அந்த விஷயம் குமரகுருபரனுடைய மடத்திற்கு அமைய வேண்டும் என்று சொல்லி தாராஷுகோ போய் கேட்கிறார். அப்புறம் தாராஷுகாவை அமைச்சும் கொடுக்கிறார். அன்றைக்கு கேதாரநாதர் கோயில் அன்னைக்கு இல்லை, அன்னைக்கு ரொம்ப இடிந்து கிடந்தது. அது இருந்த இடம் கூட பலருக்கு நினைவில் இல்லை, அழிஞ்சு போயிட்டது கேதாரநாதர் கோயில். அதை அறிந்து கொண்ட குமரகுருபரர் தாராஷுகோவையினுடைய வாயிலாக மீண்டும் கேதாரநாதர் கோயிலை கட்டி எழுப்புகிறார். இது குமரகுருபரர் செய்த மிக முக்கியமான பணி. இப்போ நம்ம யோசிச்சு பார்க்கலாம், ஏன் மாசிலாமணி தேசிகர் திரும்ப திரும்ப குமரகுருபரர் கிட்ட காசிக்கு போன்னு சொன்னாருன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு பணி, இந்த பணிக்காக அவரை மாசிலாமணி தேசிகர் குமரகுருபரரை காசிக்கு அனுப்பி வைத்தார் என்று நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. மூன்று முறை, அதற்கப்புறம் மூன்று முறை குமரகுருபரர் தமிழ்நாட்டிற்கு வந்து போயிருக்கிறார். முதல் முறை தன்னுடைய குரு கிட்ட சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிற்பிகளை எல்லாம் காசிக்கு அழைத்து சென்றார். கேதாரநாதர் கோயிலை கட்டியவர்கள் குமரகுருபரரால் தமிழ்நாட்டிலிருந்து அழைத்து செல்லப்பட்ட சிற்பிகள் என்பது நமக்கு பெருமை. அதற்காக முதல் முறை வந்தார். இரண்டாவது முறை சில காலம் கழித்து வருகிறார். இரண்டாவது முறை அங்க அரசர்களுடைய பெரிய செல்வந்தர்களுடைய செல்வாக்கை எல்லாம் பெறுகிறார் குமரகுருபரர். அவர்களெல்லாம் பெரும் நன்கொடைகளை குமரகுருபரருக்கு வழங்கி இருக்கிறார். அது எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து மாசிலாமணி தேசிகர்களுடைய காலடியில் வைக்கிறார். இது உங்களுக்கானது, இதெல்லாம் எனக்கான நன்கொடை இல்லை, உங்களுக்கான நன்கொடைன்னு மாசிலாமணி தேசிகர்கிட்ட ஒப்படைக்கிறார். மாசிலாமணி தேசிகர் அதெல்லாம் ஏற்றுக்கல. நீ இதெல்லாம் குமாரசாமி மடத்திலேயே வச்சு அங்க சைவத்தையும் தமிழையும் அறத்தையும் நிலைநாட்டு என்று சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறார். அந்த செல்வமெல்லாம் மீண்டும் காசிக்க செல்கிறது. இது இரண்டாவது முறை. இது நடுத்தர வயதில் வர்றார். மூன்றாவது முறை கொஞ்சம் வயதானதுக்கு அப்புறம் தான் வர்றாரு. அது வரைக்கும் மாசிலாமணி தேசிகர் இருந்திருக்கிறார். அதான் நம்ம முக்கியமான செய்தி. அப்புறம் மூன்றாவது முறையாக குமரகுருபரர் தர்மபுரத்திற்கு வருகிறார். எதற்குன்னா குமாரசாமி மடத்தை நிர்வகிப்பதற்கு ஒரு நல்ல ஆள் வேண்டும் என்று மாசிலாமணி தேசிகர்கிட்ட விண்ணப்பம் வைக்கிறார். மாசிலாமணி தேசிகர் அவருடைய சீடரான சொக்கநாத தம்பிரானை அனுப்பிச்சு வைக்கிறார். காசி மடத்தினுடைய குமரகுருபரருக்கு அப்புறம் வந்த ரெண்டாவது சன்னிதானம் சொக்கநாத தம்பிரான் என்பவர். இப்படி கலைமகளினுடைய அருள் பெற்று காசியிலே சைவ சித்தாந்தத்தை நிறுவி ஒரு மடத்தையும் நிறுவி அதன் வழியாக சமயத்தை பரப்பிய ஒரு பெருமகனார் குமரகுருபரர் என்பது இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய முதற் செய்தி. ரெண்டாவது ஆளுமை, முதல் நாள் சொற்பொழிவில் பார்த்த ஒருத்தரை தான் இங்கே கொஞ்சம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். திருஞான சம்பந்தரை பற்றி சொல்லும்போது அவருடைய முதல் பதிகத்தில் முதற் சொல்லை பற்றி நம்ம சிந்திச்சோம் இல்லைங்களா? தோடுடைய செவியன் என்ற சொல்லை நம்ம சிந்திச்சோம். அப்படி சிந்திக்கும் போது சிவபெருமானினுடைய தோடாக அமைந்தவர்கள் இரண்டு நாகர்கள் என்று நம்ம பார்த்தோம்.
அந்த இரண்டு நாகர்களும் திருப்பாதிரி புலியூர்ல தவம் செய்து இறைவனுடைய அருள் பெற்று இறைவனுடைய காதணிகளாக ஆகி போனார்கள் என்று நம்ம பார்த்தோம். அந்த செய்தியை இரண்டு புலவர்கள், ரெண்டு பேரும் ஒரே நூல் தான் பாடியிருக்காங்க. அந்த இரண்டு புலவர்கள் சேர்ந்து பாடிய நூல் தில்லை கலம்பகம் என்பது, அதில் அவர்கள் பதிவு செய்திருந்தார்கள் என்று நம்ம பார்த்தோம். காதில் இரண்டு பேர், உங்களுக்கு நினைவு இருக்கலாம். காதில் இரண்டு பேர், கண்டோர் இரண்டு பேர், ஏதிலராய் காணார் இரண்டு பேர், ஓங்கு புலியூரருக்கு பெண்ணான பேர் இரண்டு பேர் என்று பாடினார்கள் அல்லவா? அந்த இரண்டு பேர் கலைவாணியினுடைய அருள் பெற்றவர்கள். அந்த இரண்டு பேரை இரட்டை புலவர்கள் என்று அழைப்பார்கள். இந்த இரட்டை புலவர்கள் இருவரையும் சகோதரர்கள் என்று சொல்பவர்களும் உண்டு, இல்லை அம்மான் மருகன் மாமா மச்சான் என்று சொல்பவர்களும் உண்டு. சோழ நாட்டில் ஆடுதுறை என்று ஒரு இடம் இருக்குங்க. கும்பகோணம் டு புள்ளிருக்கு வேலூர் போகிற வழியில், மயிலாடுதுறை போகிற வழியில் ஆடுதுறைன்னு ஒரு இடம். அங்கே ஆலாந்துறைன்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊரை சார்ந்தவர்கள் தான் இந்த இரட்டை புலவர்கள். இருவருமே உடற்குறைபாடு உடையவர்கள். ஒருவருக்கு கண்ணு தெரியாது இளையவருக்கு, இன்னொருத்தருக்கு கால் நடக்க முடியாது. இவர்கள் இருவருமே சிவபக்தர்கள். தலங்கள் தோறும் சென்று சிவபெருமானை வழிபடுவதே தங்களுடைய வாழ்க்கையாக அமைத்துக் கொண்டவர்கள். இப்ப நம்ம கேள்வி எழலாம், ஒருத்தருக்கு தான் கால் நடக்க முடியாதே, ஒருத்தருக்கு தான் கண்ணு தெரியாதே, இவங்க எப்படி சிவத்தல யாத்திரை எல்லாம் போயிருப்பாங்க அப்படின்னு நமக்கு கேள்வி எழலாம். கண்ணு தெரியாதவர், கால் நடக்க முடியாதவர் தன்னுடைய தோல்ல தூக்கி வச்சுக்குவார். கால் நடக்க முடியாதவர் கண்ணு தெரியாதவருக்கு வழிகாட்டுவார். இப்படியே அவங்க தலங்கள் தோறும் சென்று கொண்டிருந்தார்கள். தூக்கிட்டு போறாங்க, ஒருத்தங்க ஒருத்தங்க தூக்கிட்டு அப்படியே யாத்திரை போறாங்க. இப்படி அவங்க சிவத்தல யாத்திரை வரும்போது திருவாமாத்தூர் என்று ஒரு ஊருங்க. திருவாமாத்தூர் பம்பை ஆறு ஓடக்கூடிய ஒரு இடம், விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாடல் பெற்ற தலம், தேவார மூவர்களால் பாடல் பெற்ற தலம் அது திருவாமாத்தூர் என்ற ஒரு. அங்கே இருக்கக்கூடிய இறைவன் பேர் திருவாமாத்தூர் அழகன் என்று ஞானசம்பந்தர் பாடுவார். அந்த திருவாமாத்தூருக்கு தான் இவங்க வந்திருந்தாங்க. வந்திருந்த போது இரட்டையர்களினுடைய புகழ் அதுக்கு முன்னாடியே பரவிட்டது. அப்ப இரட்டையர்கள் வந்திருக்கிறாங்கன்னு தெரிஞ்சதும் அந்த ஊர்க்காரங்கெல்லாம் கொண்டாடுறாங்க, எங்களுடைய இறைவன் மேல, திருவாமாத்தூர் இறைவன் மேல நீங்க ஒரு கலம்பகம் பாடி தரணும் அப்படின்னு கேட்கிறாங்க. முதல்ல மறுக்கிறாங்க இரட்டையர்கள். ஏன் மறுக்கிறாங்கன்னா, தொல்காப்பிய தேவர் என்ற ஒருத்தர் இருந்தார். தொல்காப்பியர் அல்ல, தொல்காப்பியம் பாடிய தொல்காப்பியர் இல்லை, இவர் பிற்கால புலவர். அவர் பேர் தொல்காப்பிய தேவர். நம்ம திருப்பாதிரி புலியூர் பார்த்தோம் இல்லைங்களா? திருப்பாதிரி புலியூர் மேல கலம்பகம் பாடினவர் அவர் தான். அவர் தான் முதல்ல அந்த நாகர்களாக இருந்த இரண்டு பேர் தான் சிவனுடைய காதணிகளாக இருக்கிறார்கள் என்று திருப்பாதிரி புலியூர் கலம்பகத்தில் அவர் தான் பதிவு செய்தார். அதையத்தான் இரட்டை புலவர்கள் தங்களுடைய தில்லை கலம்பகத்தில் பாடினாங்க. தொல்காப்பிய தேவர் கலம்பகம் பாடினதுக்கு அப்புறம் நாங்கள் எப்படி கலம்பகம் பாடுறது, அது சரியா இருக்காதே, தொல்காப்பிய தேவருக்கு அது எப்படி மரியாதையா இருக்கும்னு இவங்க மறுக்கிறாங்க. அங்கு இருந்த அடியவர்கள், சிவனடியார்கள், திருவாமாத்தூர்ல இருந்த சிவனடியார்கள்லாம் விண்ணப்பமாக வச்சுக்கிறாங்க இரட்டையர்கள்ட்ட, நீங்கள் கண்டிப்பாக பாடி தரணும் அப்படின்ட்டு. இப்போ இவங்க பாடுறாங்க. திருவாமாத்தூர் கலைமகம் பாடி முடிச்சு அரங்கேற்றம் நிகழுது. அரங்கேற்றத்தை பற்றி நம்ம போன ஆண்டு கலைமகள் விழாவில் நம்ம பேசியிருந்தோம், அரங்கேற்றம்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம். அப்போ இவங்க நூல் அரங்கேற்றம் நிகழ்த்துறாங்க. நாள்தோறும் சில பாடல்கள் அரங்கேறிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கு. 61வது பாடல் வரும்போது ஒரு பிரச்சனை உருவாகுது அவங்களுக்கு, இரட்டை புலவர்களுக்கு. அது என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்க பாடும்போது ஒரு விஷயம் பண்ணிட்டாங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. முதல்ல அந்த பாட்டை சொல்லிடுறேன் நான். ஆட்குழையோ அறவோ ஆயர்பாடி அருமனையோ பாற்கடலோ திங்களோ தங்கும் ஆகம் பலபலவாம். திருமால் தங்கி இருக்கிற இடம் பல. எதுவா? ஆட்குழையோ, ஆல இலையில கண்ணன் துயில்கிறான் என்றெல்லாம் ஆழ்வார்கள் பாடுவாங்க. அறவோ பாம்பு படுக்கையில படுத்திருக்கிறானோ, ஆயர்பாடி அருமனையோ ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய வீடுகளில் தங்கியிருக்கிறானோ, அல்லது பாற்கடலோ திங்களோ எங்கும் ஆகம் பலவளவாம் மார்க்கமும் ஆகி நின்றார் மாதைநாதர் வளங்கொள் பம்பை மேற்கரையில். பம்பையாறு ஓடக்கூடிய கரையில தான் திருவாமாத்தூர் கோயில் இருக்கு, நம்ம முன்னாடியே சொன்னோம். அந்த பம்பையாற்றினுடைய மேற்கரையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் திரிபுரத்தை அழிக்க சென்ற போது, நம்ம பார்த்திருக்கிறோம், நேத்து பார்த்தோம். திரிபுரத்தை அழிக்க சென்ற போது கையில் ஒரு அம்பு எடுத்து போனானே, சிவபெருமானினுடைய கையில் இருக்கிறான் திருமால் என்று பாடிவிட்டார்கள். இப்போ என்ன பிரச்சனை ஆயிட்டு இதுல அப்படின்னா, ஆமாத்தூர் கோயில் பம்பையாற்றுக்கு கிழக்கு கரையில இருக்கு. ஆனா இவங்க பாடும்போது என்ன பாடிட்டாங்கன்னா மேற்கு கரையில இருக்குன்னு பாடிட்டாங்க. மேற்கரையோ கோயில் கொண்டார் புறம் சீரிய வெங்கணக்கே என்று பாடிட்டாங்க. மாத்தி பாடிட்டாங்க, நில அமைப்பை தப்பா பாடிட்டாங்க. அங்க அரங்கேற்றத்துல அமர்ந்திருந்த ஒரு புலவர் எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சு, நீங்க தப்பா பாடிட்டீங்களே, என்ன பாடுறீங்க? ஆமாத்தூர் அழகன் கோயில் பம்பையாற்றினுடைய கிழக்கு கரையில் அல்லவா இருக்கிறது, நீங்க மேற்கு கரையில இருக்குன்னு பாடுறீங்களே அப்படின்னதும் அவங்களுக்கு பதறுது. இப்படி தவறு நிகழ வாய்ப்பு இல்லையே, ஏன்னா எங்களுடைய நாவிலிருந்து சொல்பவள் கலைவாணி அல்லவா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது தவறா போறதுக்கு வாய்ப்பு இல்லையே, அரங்கேற்றத்தை நாங்கள் இத்தோடு நிறுத்துகிறோம் என்று முடிக்கிறாங்க. அன்று இரவு என்ன நடந்ததுன்னு தெரியல, ஒரு பேர் அதிசயமாக மேகத்திரள் திரண்டு இடி மழையோட பெரிய மழை பெய்து, பம்பை ஆறு கரை புரண்டு ஓடி வடக்காக ஓடிக்கொண்டிருந்தார். அப்படியே நிலை திரும்பி ஒரு you turn போட்டு அப்படி வந்து அப்படி கோயிலுக்கு திரும்பி போகுது. அடுத்த நாள் காலையில மழையெல்லாம் ஓய்ந்ததற்கு பிறகு ஊர்க்காரங்க பார்க்குறாங்க, கோயில் பம்பை ஆற்றினுடைய மேற்கரைக்கு போயிட்டுது. ஆறு திசை மாறிட்டு பம்பை ஆற்றினுடைய மேற்கரைக்கு கோயில் போயிட்டது. அப்போதான் அவங்களுக்கு புரியுது, இவர்கள் சாதாரண புலவர்கள் அல்ல, இந்த தமிழ் புலவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல.
வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் என்று ஒருத்தர் இருந்தாருங்க. அவரும் திருவாமாத்தூர்ல தான் சமாதியானார். அவர் வந்து மொத்த தமிழ்ல 5 இலக்கணம் தான், ஆனா 6வதாக ஒரு இலக்கணம் உண்டு என்று பாடினார். புலமை இலக்கணம் என்று அதற்கு பெயர். அந்த 6வது இலக்கணத்துல வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் ஒரு விஷயம் சொல்றார். புலவர்களுக்கு இருக்க வேண்டிய தகுதிகளை சொல்லும் போது வாக்கு பலிதம் வேண்டும் என்று சொல்கிறார். வாக்கு பலிதம் என்றால் புலவர்கள் என்ன சொல்றாங்களோ அது நடக்கணுமா, அப்படியான ஆற்றல் புலவர்களுக்கு இருக்கணும்னு சொல்றாங்க. இவங்க பாருங்க, பாடும்போது ஆமாத்தூர் அழகன் கோயில் பம்பையாற்றினுடைய மேற்கரையில் இருக்கிறது என்று பாடுனாங்க. அவங்க சொன்ன சொல் அப்படியே நடக்குது. பம்பையாறு திசை திரும்பி போய் கோயில் மேற்கு கரைக்கு போயிட்டது. எனவே வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் சொன்னது போல இவர்கள் தெய்வ புலவர்களாக விளங்கி இருக்கிறார்கள் என்று நம்ம பார்க்க முடிகிறது. இவங்க இதே மாதிரி ஒரு நிகழ்வு இவங்க காஞ்சிபுரத்துக்கு வந்திருந்த போது நடந்தது. காஞ்சிபுரத்துல ஏகாம்பரநாதர் கோயில்ல இவங்க வந்து ஒரு உலா நூல் பாடினாங்க. அந்த உலா நூலை அரங்கேற்றும் பொழுது அவங்க பாடின ஒரு பாட்டுல ஆயிரங்கால் மண்டபமும் விகட சக்கர விநாயகரும் அருள்பாலிக்கக்கூடிய ஏகாம்பரநாதர் கோயில் என்று பாடிவிட்டார்கள். பாட்டை நான் சொல்லல, நேரம் இல்லாதனால. விகட சக்கர விநாயகரும் ஆயிரங்கால் மண்டபமும் அருள்பாலிக்கக்கூடிய ஏகாம்பரம் என்று பாடிட்டாங்க காஞ்சிபுரத்துல பாடும்போது. அந்த அரங்கேற்றல ஒருத்தர் இருந்துட்டு சொல்றார், இங்க விகட சக்கர விநாயகரும் கிடையாது, ஆயிரங்கால் மண்டபமும் கிடையாது, நீங்க எப்படி பாடினீங்க என்று கேட்கிறாங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, எங்களுடைய நாவிலிருந்து கலைவாணி பாடுகிறாள், அது அப்படித்தான் இருக்கணும், அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஊர்க்காரங்கெல்லாம் பேசிக்கிறாங்க, இப்படி ஏதாவது இருக்கா இங்க அப்படின்னா, அப்படியெல்லாம் யாருக்குமே ஒண்ணும் தெரியல. மறுபடியும் அரங்கேற்றம் தடைபடுகிறது. நாங்க கிளம்புறோம்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. சில நாட்களுக்கு பிறகு பல்லவ மன்னன் ஏகாம்பரநாதர் கோயில்ல திருப்பணி செய்ய தொடங்குகிறான். திருப்பணிக்காக தோண்டும் பொழுது நிலத்தில் புதைந்து ஒரு மண்டபம் கிடந்ததை பார்க்கிறாங்க. இன்னைக்கும் நிறைய கோயில்கள் அப்படியெல்லாம் நமக்கு சில பொருட்கள்லாம் கிடைக்குது இல்லைங்களா? ஒரு மண்டபம் தெரியுது. அந்த மண்டபத்துக்கு அருகில் ஒரு சிறிய கோயில் ஒன்று இருக்கு. அங்க ஒரு விநாயகர் சிலை. அந்த விநாயகர் சிலையில கையில சக்கரத்தோட இருக்கார். பதறிடுது இவங்களுக்கெல்லாம், ஊர்க்காரங்களுக்கெல்லாம். உடனே இரட்டை புலவர்கள் எங்க இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிச்சு அவரை அழைத்து வந்து ஏகாம்பரநாதர் உலாவை மீண்டும் அரங்கேற்றுகிறார். இந்த விகட சக்கர விநாயகர், அவரு ஏன் விகட சக்கர விநாயகர்னா, திருமால் சக்கராயுதம் வந்து நம்ம திருமாலினுடைய கையில இருக்குன்னு நம்ம பார்த்திருக்கோம். ஆனா அது திருமாலினுடைய ஆயுதம் அல்ல, அதை கொடுத்தவர் சிவபெருமான். அது சிவனுடைய ஆயுதம் சக்கரம். திருமால் அவருக்கு ஒரு தேவை வரும்போது சக்கரம் வேண்டி சிவபெருமான் கிட்ட வேண்டி தவம் இருக்கிறார். தினமும் 1000 தாமரைகளால அவர் வந்து அர்ச்சிப்பாராம். திருவீழிமிழலை நடந்ததுன்னு சொல்லுவாங்க, சில திருமாற்பேர்ல நடந்ததுன்னு சொல்லுவாங்க. அப்படி 1000 மலர்களை அர்ச்சனை செய்து கொண்டிருந்த போது ஒரு முறை ஒரு மலர் குறைந்து விட்டதாம்.
பெருமாள் ஒன்றும் இது பண்ணல. பெருமாளுக்கு தாமரை கண்ணன் என்று ஒரு பேர் உண்டு, கமலக்கண்ணன் என்று சொல்லுவாங்க. என் கண் தான் தாமரை ஆயிட்டதுன்னு சொல்லி கண்ணை இழந்து சிவனுக்கு வைத்தாராம். சிவபெருமான் காட்சி அளித்து சக்கரத்தை ஈந்தாராம். சக்கரத்தை ஈயும் பொழுது அவர் ஒன்று பண்ணிட்டார். என்ன பண்ணிட்டாருன்னா, அப்போதான் திருவிற்குடியில சலந்தராசுரன் என்ற ஒரு அசுரனை கொன்னுட்டு வந்தார். வந்த கையோட சக்கரத்தை அப்படியே கொடுத்துட்டார். அந்த சக்கரத்தை வைத்து தான் சலந்தராசுரனை அழித்தார். அட்டவீரட்ட தலங்களிலே ஒன்று திருவிற்குடி, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கிறது. அந்த கையோட கொடுத்ததுனால சக்கரத்துல ரத்தக்கரை இருந்தது. ரத்தக்கரையோட ஆகாத ஒரு பொருளை கொடுப்பதோ பெறுவதோ பாவம். அதனால விநாயக பெருமான் என்ன பண்ணாராம், திருமால் இருந்து அந்த சக்கரத்தை வாங்கி வச்சுக்கிட்டு இதோ தரேன் இதோ தரேன்னு காலந்தாழ்த்திக்கிட்டே இருந்தாராம். அப்ப திருமால் பார்த்தாரு, தன்னுடைய படை தளபதி விஸ்வக்சேனர்னு நம்ம பெருமாள் கோயிலுக்கெல்லாம் போனா பார்க்கலாம். நமக்கு எப்படி முருகப்பெருமானோ அது மாதிரி வைணவத்துல விஸ்வக்சேனர் சேனாதிபதி. அந்த விஸ்வக்சேனரை அனுப்பிச்சு வைக்கிறார், போய் விநாயகர்கிட்ட என்ன வாங்கிட்டு வா, சக்கரம் வாங்கிட்டு வான்னு. இவர் வராரு, அவ்வளோ எளிதெல்லாம் கொடுக்க முடியாது, நீங்க வேணா விகட கூத்து ஆடி காட்டு நான் தரேன்னு சொன்னாராம். விகட கூத்துங்கிறது கண்ணையும் வாயையும் கை கால்களெல்லாம் கோணலா வச்சுக்கிட்டு ஆடக்கூடிய கூத்து. விஸ்வக்சேனர் வேறு வழி இல்லாம விகட கூத்து ஆடினாராம். அதை பார்த்து மகிழ்ந்த விநாயக பெருமான் தன்னுடைய மதநீர் பொழிந்து அந்த இரத்தக்கரையை நீக்கி அந்த சக்கரத்தை விஸ்வக்சேனரிடம் கொடுத்தாராம். இப்படிதான் திருமால் கைக்கு அந்த சக்கரம் வந்ததா சொல்லுவாங்க. அந்த விநாயகர் அந்த இடத்திலேயே காஞ்சிபுரத்திலேயே இருந்து அருள்பாலித்ததாகவும் அவர் விகட சக்கர விநாயகர் என்று ஆயிட்டதாகவும் காஞ்சி புராணத்துல சிவஞான முனிவர் எழுதுகிறார். இந்த இதை நம்ம அதுல பார்க்க முடியும் அந்த இடத்துல. இப்படி கலைமகளினுடைய அருளால் வாக்கு பலிதம் பெற்ற புலவர்களாக நம்ம இரட்டை புலவர்களை பார்க்க முடியும். அந்த கலைவாணிக்கு திருவாரூருக்கு பக்கத்துல பூந்தோட்டத்துல கோயில் அமைத்து நாம் எல்லோரும் கலைவாணியினுடைய அருளுக்கு பாத்திரமாகும் விதமாக அந்த கோயிலை எழுப்பி கொடுத்த ஒரு தமிழ் புலவர் ஒட்டக்கூத்தர் என்பவர். கம்பரனுடைய சமகாலத்தவர்னு சொல்லுவாங்க, ஆனா அப்படி இல்லைங்க. வரலாற்று ரீதியா கம்பர் 9ஆம் நூற்றாண்டு, இவர் 12ஆம் நூற்றாண்டு. இவர் பற்றி ஏராளமான கதைகள் உண்டு. கலைவாணியினுடைய அருள் இவருக்கு நாவிலே வந்து தங்கியிருந்ததாகவும் அதன் வழியாக கம்பர் விட்ட இடத்திலிருந்து இவர் ராமாயணத்தை பாடியதாகவும் அது உத்தரகாண்டம் என்று இன்றைக்கும் அழைக்கப்படுவதாகவும் நம்ம பார்க்கிறோம். கலைவாணியின் மேல பல நூல்களை பல பாடல்களை இவர் பாடியிருக்கிறார். ஒரே ஒரு சான்றை சொல்லி நான் நிறைவு செய்து விடுகிறேன். தக்கயாக பரணி நம்ம பார்த்திருந்தோம். தக்கயாக பரணி கலைமகளும் மலைமகளும் அமர்ந்து திருஞான சம்பந்தருடைய வரலாற்றை பேசுவது போல இருந்தது என்று நம்ம முதல் நாள் சிந்திச்சிருந்தோம். அந்த கலைவாணி வணக்கமும் கலைவாணி வாழ்த்தும் அதுல அமைந்திருக்கும்.
அதுக்கப்புறம் என்ன பேசுறார்? தக்கனுடைய வேள்வியை வீரபத்திரர் அழித்த செய்தியை பேசுறார். வீரபத்திரன் தக்கனுடைய வேள்விக்கு வந்திருந்த அத்தனை தேவர்களையும் துன்பப்படுத்தினார் அல்லவா? சூரியனுடைய பல் உடைத்தார், சோமனுடைய முகம் நெறித்தார், பிரம்மனுடைய சிரம் கொய்தார், அக்கினியினுடைய கரங்களை வெட்டினார். அந்த வரிசையில திருவுந்தியார்ல நம்ம நேற்று சொல்லியிருந்தோம். அந்த வரிசையில கலைமகளினுடைய மூக்கை அறிந்தார் வீரபத்திரன் என்று மாணிக்கவாசகர் பாடியதாக நம்ம பார்த்தோம். எல்லா விஷயத்தையும் பேசின ஒட்டக்கூத்தர் கலைவாணியினுடைய மூக்கை அறிந்த விஷயத்தை மட்டும் விட்டுட்டார். அவர்னால முடியல. அந்த பக்தர் உள்ளம், கலைவாணியினுடைய அருள் பெற்ற அந்த பக்தர் உள்ளம், கலைவாணியினுடைய மூக்கை, இதுக்கும் வீரபத்திரர் ஒட்டக்கூத்தரனுடைய குலதெய்வம். அந்த வீரபத்திரர் கலைவாணியினுடைய மூக்கை அறிந்தார் என்று பாடுவதற்கு அந்த பக்தர் உள்ளத்தினால முடியல. அதை மட்டும் தவிர்த்து விட்டுதான் தக்கையாக பரணியை பாடினார் என்று நம்ம பார்க்கிறோம். நிறைய செய்திகள் அதுல இருக்கு. நேரம் இல்லாதனால நான் நிறைவு பகுதிக்கு வந்துடுறேன். மகா நவமியான இன்று, மகா நவமியில தான் யாரெல்லாம் தமிழை பிழைபட பாடுகிறார்களோ, அப்படி பிழைபட பாடி யாரெல்லாம் தங்களை புலவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்களோ அவர்களையெல்லாம் சிறையில் அடைத்து வைத்து மகா நவமி அன்று ஒட்டக்கூத்தரை அழைப்பாராம். அழைச்சு கேள்வி கேட்பார். பதில் சொல்லலைன்னா அடுத்த நாள் விஜயதசமியில் அவர்களுடைய தலை துண்டிக்கப்படும். யாரெல்லாம் தமிழை பிழைபட எழுதுகிறார்களோ, பிழைபட பேசுகிறார்களோ, நல்ல வேளை இன்னைக்கு ஒட்டக்கூத்தர் இல்லை. இதையும் அன்னைக்கே ஒரு புலவன் பாடியிருக்கான். இரண்டொன்றாம் தலை பிணித்து வெட்டுவதற்கோர் கூத்த நின்றில்லை என்று அன்னைக்கே ஒரு புலவன் பாடினான். அப்ப அன்னையிலிருந்து தமிழ் பிரச்சனைக்குரியதாக தான் இருந்திருக்கு. நல்ல வேளை இன்னைக்கும் இல்லைன்னு நம்ம பாடிக்கலாம். அப்படி மகாநவமி அன்னைக்கு அவங்களை அழைச்சு கேட்டு பதில் சொல்லலைன்னா விஜயதசமி அன்னைக்கு தலையை வெட்டிடுவாராம் ஒட்டக்கூத்தர். இப்படியெல்லாம் நிறைய கதைகள் உண்டு. ஏன்னா கலைவாணியினுடைய மொழி பிழைபடக்கூடாது என்பதுதான் ஒட்டக்கூத்தரினுடைய விஷயம். அந்த மகா நவமியான இன்று கலைவாணியினுடைய அருள் உலகமெல்லாம் பரவ வகை செய்த ஒட்டக்கூத்தரையும் குமரகுருபரரையும் இரட்டை புலவர்களையும் வணங்கி கொண்டு அவர்களினுடைய தமிழ் பாடல்கள் நமக்கெல்லாம் வழிகாட்டட்டும் என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்ட, 3 நாட்களும் பொறுமையாக கேட்ட மெய்யன்பர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கம். நன்றி.